நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு பெருவாரி யூனியன் வழக்கை பற்றி நம்ம ஒரு விரிவான காணொலியாக பார்க்கலாம். ஸோ இந்த பெருவாரி யூனியன் வழக்கு அப்படிங்கிறது இந்தியாவில் இருந்த பெருவாரி அப்படிங்கிற ஒரு பகுதியை வந்து வேறு ஒரு நாட்டுக்கு கொடுத்த ஒரு வழக்கு தான். அது வேறு எந்த நாடுன்னா பாகிஸ்தானுக்கு நம்ம கொடுத்த ஒரு வழக்கு தான். இதனை பற்றி வந்து விரிவாக இந்த காணொலியில் பார்ப்போம். ஸோ முதல்ல வந்து பெருவாரி யூனியன் வழக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு பார்க்கணுன்னா இந்தியா பாகிஸ்தான் பிரிவினைக்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தேழு நடந்த பின்னாடி வந்து பார்த்திங்கன்னா எல்லைகள் தெளிவாக வரையறுக்கப்படவில்லை. ஸோ வந்து பார்த்திங்கன்னா பாகிஸ்தான் வந்து பார்த்திங்கன்னா கிழக்கு பாகிஸ்தான் மேற்கு பாகிஸ்தான் பிரியுது. இப்போ நம்ம பங்களாதேஷ் இருக்குது பார்த்திங்களா, அந்த பங்களாதேஷில் இருந்தது தான் வந்து பார்த்திங்கன்னா பெருவாரி அப்படின்ற ஒரு பகுதி நம்ம இந்தியாக்கிட்டே இருந்தது. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த பகுதி யாருக்கு சொந்தம் அப்படின்ற ஒரு குழப்பம் போயிட்டே இருந்தது. இதனை சரி செய்ய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டில் நேரு மற்றும் அன்றைய பாகிஸ்தானோட பிரதமர் ஃபெரோஸ் கான் அப்படிங்கிறவங்களுக்கு இடையே ஒரு அக்ரிமெண்ட் ஏற்படுது. நம்ம இந்தியன் பிரதமருக்கும் பாகிஸ்தான் பிரதமருக்கும் இந்த நேரு நூன் அக்ரிமெண்ட் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இது நடைபெற்ற வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டு. ஸோ இந்த நட ஒப்பந்தம் நடைபெற்ற உடனே மக்கள்கிட்ட ஒரு எதிர்ப்பு கிளம்புது. ஸோ இந்த பாகிஸ்தானுக்கு இந்த ஒப்பந்தத்து மூலிமா நம்ம கொடுக்குறோம். இதுக்கு மக்கள் எப்படி எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்கன்னா, நம் நாட்டின் நிலத்தை எப்படி பிற நாட்டுக்கு கொடுக்கலாம் என்ற கேள்வி எழுந்தது. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம குடியரசுத் தலைவர் உச்சநீதிமன்றத்துக்கிட்ட இதை பற்றின ஒரு ஆலோசனை கேட்குறாரு. இந்தியா தனது நிலத்தின் ஒரு பகுதியை சட்டப்படி வேறொரு நாட்டுக்கு கொடுக்க முடியுமா? இதுக்கு அரசியலமைப்பில் அதிகாரம் உள்ளதா? சாதாரண நாடாளுமன்ற சட்டம் போதுமா? இல்லை அரசியலமைப்பு திருத்தம் வேண்டுமா? அப்படின்ற பல கேள்விகள் எழுந்திருக்கு. ஸோ இதனால் குடியரசுத் தலைவர் என்ன பண்ணுறாருன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதில் இந்திய உச்சநீதிமன்றத்தில் ஒரு ஆலோசனை கேட்குறாரு. ஸோ வந்து பிரசிடென்ட்ஸ் அவங்க வந்து உச்சநீதிமன்றத்தில் கருத்து கேட்பும் அதிகாரம் அப்படின்னு இருக்குது, அது மூலிமா கேட்கலாம். பிரசிடென்ட்ஸ் ரெஃபரன்ஸ் என்ற முறையில் வந்து அதாவது குடியரசுத் தலைவர் நீதிமன்றத்தில் ஆலோசனை கேட்கலாம் என்ற முறையில் இது கேட்கப்பட்டது. ஸோ அதில் வந்து நீதிமன்றம் சில முக்கியமான விஷயங்களை வந்து அவங்களுக்கு சஜஸ்ட் பண்ணாங்க. அதாவது சட்ட அரசியலமைப்பு சட்டத்துக்கு முன்னுரை அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஜவஹர்லால் நேரு நோக்கா தீர்மானத்தின் மூலமாக நமக்கு வந்து பிரியாம்பிள் ஒன்ற விஷயத்தை வந்து ஆட் பண்ணியிருந்தோம். அது அரசியலமைப்போட சட்டத்தின் பாகம் அல்ல, அது ஒரு வழிகாட்டியாக வேணா இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சுப்ரீம் கோர்ட் வந்து இந்த கேஸில் வந்து சொல்லியிருந்தாங்க. மேலும் ஆர்டிக்கல் ஒன்றில் வந்து பார்த்திங்கன்னா மூணு இந்தியா ஒரு புதைய நிலத்தை சேர்த்துக்கலாம் அப்படின்ற மட்டும்தான் இருக்குதே ஒழிய நிலத்தை வழங்குவது பற்றி எதுவும் குறிப்பிடப்படவில்லை அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. நிலத்தை வேறு நாட்டுக்கு கொடுக்க வேண்டுமானால் அரசியலமைப்பு சட்ட திருத்தம் அவசியம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அவங்க இந்த முறைக்கு வழிகாட்டினாங்க. அதன் பிறகு வந்து பார்த்திங்கன்னா அதன்படி வந்து பார்த்திங்கன்னா இந்த வழக்கின்படி கான்ஸ்டியூஷன் ஒன்பதாவது அமெண்ட்மெண்ட் படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது கொண்டு வந்த அறுபதில் வந்து இந்த சட்ட திருத்தம் கொண்டு வராங்க. இதன் மூலம் பெருவாரி இனம் பகுதி சட்டப்படி பாகிஸ்தானுக்கு கொடுக்கப்பட்டது. இதன் மூலம் எதிர்காலத்தில் எந்த பகுதிக்கும் மாற்றம் செய்ய வேண்டுமானாலும் அது அரசியலமைப்போட சட்டத்தின் கீழ் மட்டுமே செய்ய வேண்டும் என்ற நெறிமுறையை உருவாக்கி கொடுத்தது இந்த வழக்கு வந்து பார்த்திங்கன்னா.
இந்த கேஸ் ஏன் முக்கியம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, பெருவாரி வழக்குன்றது ஒரு மைல்கல் வழக்குன்னு சொல்லி சொல்லுவாங்க. இது அரசியலமைப்பின் சட்ட ரீதியான திடத்தன்மையை காட்டுது. எந்த அரசு ஆனாலும் நாட்டோட நிலத்தை மாற்றுவது என்பது சட்டப்படி செய்ய வேண்டிய ஒன்று என்பதை இது நிரூபித்தது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பின்னாடி நடந்த கேசவானந்த பாரதி போன்ற வழக்குகளுக்கு மிகப்பெரிய வழிகாட்டியாக இது இருந்தது இந்த கேஸ் வந்து பார்த்திங்கன்னா. ஸோ இதனோட கன்க்ளூஷன் அப்படின்னு என்ன பார்த்தோம்னா, பெருவாரி யூனியன் வழக்கு இந்திய அரசியலமைப்புக்கு ஆழமாக பாதித்த ஒரு தீர்ப்புங்க. இதன் மூலம் நமக்கு ஒரு பாடம் கிடைத்தது. நாடு என்பது நிலத்தின் பெயர் மட்டுமல்ல, சட்டத்தின் அடிப்படையிலான ஒற்றுமை அப்படின்றது தான் இது மூலிமா நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். ஸோ அந்த பெருவாரின்ற ஒரு கேஸ் மூலிமா அந்த பகுதியை வந்து பார்த்திங்கன்னா நம்ம பங்களாதேஷுக்கு கொடுத்துருந்தோம். ஸோ இதுதான் இந்த கேஸ் பற்றின விவரங்கள். இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ரொம்ப நன்றி.